இன்னொரு செல்வம் வந்திருக்கார் பாருங்க. இவருக்கு பந்து விளையாடணும். இந்த நேரம் பந்து விளையாட. பந்து கொண்டு போக போகிறீங்களா? இங்கே பாருங்க என்ன மாதிரி எறிகிற ரெண்டு பாருங்க. இங்க பாருங்க, இது போடக்கூலி என்ற நாய். இது வந்து நல்லா ஆடு மாடு மேய்க்கிறதுக்கு. இது என் நண்பர் நாய். பாருங்க, பிடிச்சி கொண்டு வாரார், பிடிச்சி கொண்டு வாரார். இங்க வாங்க கடவுள், இருங்க கடவுள், இருங்க, இருங்க. நல்ல புள்ள, நல்ல புள்ளையுண்டு. பிள்ளைகளுக்கு தமிழ் நல்ல வடிவாக தெரியுமே. நம்ம தமிழ் மூத்த மொழி தானே, நல்லா, அதனால் நல்ல வடிவாக தெரியும் தமிழ். ஓகே, இந்த பந்து எறிய போகிறேன். தூர போய் எடுத்து கொண்டு வரணும். அந்த பாருங்க, சிவப்பு டிராக்டர் நிற்குது, அங்கே போய் எடுத்துகிட்டு வரணும். ஓடுறார் பாருங்க, பாருங்க, பிடிச்சி என்ன மாதிரி பிடிச்சி கொண்டு எடுத்து கொண்டு வராரு. வாங்க வாங்க, இங்கே கொண்டு வாங்க, இங்கே கொண்டு வாங்க, என்னிட்ட கொண்டு வாங்க கடவுள். ஏன்னா தாங்க தாங்க, கொண்டு வந்து போடுறேன். ஆத்தாடே. ஓகே, சரி. இப்போ பாஞ்சு பிடிக்கணும். மேலே உயரத்தில் மேலே வானத்துக்கு எறிய போகிறேன். பாஞ்சு பிடிங்க. ஓகே, பாஞ்சு பிடிங்க. கெட்டிக்காரன், கெட்டிக்காரன். பார்த்தீங்களா? நீ நல்ல பொடியனடா, நீ நாத்தல் பொடியன்டா, நல்ல பொடியன் நீ. இந்த பாருங்க, இன்னொருக்கா எறியுங்க. நான் நடுவில் ஒழிஞ்சு களைச்சி போனேன். இவர் நல்லா விளையாடி கொண்டிருப்பார். பந்து எறிய எறிய விளையாடிட்டே இருப்பார். கண்மணி இங்கே இப்போ காருக்குள்ளே நின்று பார்த்து கொண்டிருக்கிறா. இவரோட விளையாடுறது பிடிக்கல அவருக்கு. இங்கே கொண்டு வாங்க, இங்கே கொண்டு வாங்கடா, இங்கே கொண்டு வாங்க, இங்கே கொண்டு வாங்க. இதில் போடுங்க. சரி, நல்ல பையன். ஓடியாங்க. நான் மேலே ஒருக்கா பிடிச்சிட்டு காணும். சரியா? மேலே எறிய போகிறேன் பந்தை. பாருங்க, பிடிச்சி கொண்டு வாரேன். கெட்டிக்கார, கெட்டிக்கார படியன். வாங்க படியா, படியா. நல்லா படியா. சரி, இன்னும் ஒருக்கா இனி காணும். ஓகேயா? சரியா? விளங்குதா உமக்கு? உமக்கு விளங்குதா? உமக்கு காணும். பந்தோட தான் ஒரே விளையாட்டு. எடுத்துட்டு வரேன். ஓகே, நான் போக போகிறேன். நீர் போக போயிட்டேன். கண்மணி இங்கே நிற்கிறேன், நான் போக போகிறேன்.